ஹாய் எல்லாருக்கும் wish you happy new year. நான் உங்கள் கண்மணி. நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஆக்சுவலி நியூ இயர் அப்போ வந்துட்டு கோயில் போகலான்னு பிளான் பண்ணோம். பட் கோயில் போகிறதுக்கு வந்து பாசிபிள் இல்லை. ஸோ வந்துட்டு சடனாக வந்துட்டு ஒரு பிளான் நடந்துச்சு. ச கீதாக்கா கால் பண்ணாங்க. ஓகே நம்ம மால் போகலாமான்னு கேட்டாங்க. ஓகே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சடனாக கிளம்பிட்டோம். ஒரு three thirty four four o'clock கிட்ட கிளம்புனோம். ஒரு ஒன் ஹவர் ஆச்சு மாலுக்கு போகிறதுக்கு. இங்கேருந்து வடபழனி போனோம். அப்போ வந்துட்டு ஃபாரு மால் அப்படின்னு இருந்துச்சு. இப்போ வந்துட்டு அதை நேம் சேஞ்ச் பண்ணிட்டாங்க. நெக்ஸஸ் விஜயா மால் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஓகே, பட் சூப்பராக இருந்தது. என்ட்ரன்ஸ் ஆகட்டும், உள்ள கார் பார்க்கிங் ஆகட்டும், அவ்வளோ நீட்டாக சூப்பராக வச்சுருந்தாங்க. அட் the same time உள்ளே போயாச்சு. உள்ளே போயிட்டு பார்த்தா ஒரு ஃபோர் ஃப்ளோர்ஸ் இருந்துச்சு. அதில் வந்துட்டு லாஸ்ட்டு ஃபைனல் ஃப்ளோரில் வந்து ஃபன் சிட்டின்னு சொல்லிட்டு ஒரு இருந்துச்சு. நாங்கள் வந்துட்டு மெயினாக போனதுக்கு ரீசனே வந்து அந்த ஃபன் சிட்டி அதை பிளான் பண்ணி தான் போணுச்சு. நியூ இயர் தான், பட் அவ்வளோ க்ரௌடாக இருந்ததுங்க. பட் அவ்வளோ க்ரௌடாக இருந்தாலுமே வந்துட்டு செம்மையாக என்ஜாய் பண்ணோம். செம்ம ஜாலியாக இருந்தது. என்ன சொல்கிறது, என்னோடய பசங்களாகட்டும் அக்காவோட பசங்களாகட்டும் ஃபுல்லாக ஓடி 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 டயர்டாகிற அளவுக்கு செம்மையாக என்ஜாய் பண்ணாங்க. அங்கே வந்து ஒரு கிறிஸ்மஸ் ட்ரீ இருந்துச்சுங்க. அவ்வளோ சூப்பராக இருந்தது. அதுக்கிட்ட இருந்துட்டு நிறைய பிக்சர்ஸ் எடுத்தோம். அப்புறம் என்னோடய பையனுக்கு வந்துட்டு வெளியே எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ அவன் அது மட்டும் பொதுவாக எங்கேயாவது வெளியே போகிறதா இருந்தால், ஃபேமிலியாக வெளியே போகிறதா இருந்தால், தனியாக போகிறத விட நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட, நம்ம பசங்களோட சேம் ஏஜ் ஃப்ரெண்ட்ஸ் கூட அவங்கள கூட்டிகிட்டு போனால் அவங்க வந்துட்டு செம்மையாக என்ஜாய் பண்ணுவாங்க. நானுமே அப்படி தான். தனியாக போகிறத விட, தனியாக நம்ம ஃபேமிலியாக போகிறத விட ஃப்ரெண்ட்ஸ் கூட போகும்போது வந்துட்டு அது ஒரு வேறு மாதிரியான ஒரு ஃபன் அண்ட் ஜாய் என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். So you will try again. மாலில் போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி எந்த ஐடியாவும் இல்லை. பட் நிறைய ஸ்டால்ஸ் இருந்துச்சு. அதில் ஒன் ஆஃப் the stall தான் இது. அங்கே வந்துட்டு நிறைய குட்டி குட்டி மினியேச்சர் திங்ஸ் மாதிரி வச்சுருந்தாங்க. செம்ம சூப்பராக இருந்தது. எல்லா ஷாப்பையும் லைட்டாக ஒரு விசிட் பண்ணிவிட்டு ஃபைனலாக வந்தது தான் ஃபன் சிட்டி. ஃபன் சிட்டி உள்ளே என்ட்ரு ஆகும்போது வந்துட்டு அவ்வளோ ஹாப்பி ஆகிட்டாங்க பசங்க. ஏன்னா ஃபுல்லாக ஃபுல்லி கேம்ஸ் தான். ஃபுல்லாக வந்துட்டு அவங்களுக்கு பிடிச்ச கேம்ஸ் நிறைய இருந்தது. பைக் ஆகட்டும், பைக்கு, காரு, அந்த மாதிரி அந்த மாதிரி குட்டி பசங்களுக்கு என்னென்ன பிடிக்குமோ எல்லாமே ரொம்ப என்ஜாய் பண்ணி ப்ளே பண்ணாங்க. மாதுவும் வந்துட்டு, மாதுக்கு இதுலலாம் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. ஸோ இதில் வந்துட்டு ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணான். அது மட்டும் இல்லாமல் என்னோடய குட்டி பையன் அவனும் வந்துட்டு ரொம்ப ஹாப்பியாக என்ஜாய் பண்ணான். அது பார்க்கும்போது எங்களுக்குமே ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அப்போது வந்துட்டு சரி ஓகே, இன்னொரு வந்து மந்த்லி ஒன்ஸாக டூ மந்த்ஸ் ஒன்ஸாவது வந்துட்டு மால் கூட்டிகிட்டு வந்து பசங்களை வந்து இந்த மாதிரி கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணலாம், பண்ண வைக்கலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் பிளான்.